பரலோக மன்னா, மே 20ஆம் தேதி. தீத்து 2ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். அவர் நம்மை சகல அக்கிரமங்களினின்று மீட்டுக்கொண்டு தமக்குரிய சொந்த ஜனங்களாகவும் நற்கிரியைகளை செய்ய பக்தி வைராக்கியம் உள்ளவர்களாகவும் நம்மை சுத்திகரித்தார். வசனத்திற்குரிய விளக்கம். ஒரு புதுமையான ஜனம் என்று சொல்லப்படுவது உடையிலோ நடையுடை பாவனையிலோ பாஷையிலோ அல்ல. புதுமையான அல்லது சொந்தமான ஜனம் என்று அழைக்கப்பட்டவர்கள் உலகத்திலிருந்து பிரித்தெடுக்கப்பட்டு உலக இச்சைகளுக்கு விலகினவர்கள். கிறிஸ்துவின் சிந்தையே இவர்களுக்குள் காணப்பட வேண்டும். தேவனுடைய வார்த்தைகள் மட்டுமே இவர்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ள கட்டளைகள். இவ்வுலகத்தில் இருந்து கொண்டே உலகத்தின் கிரியைகளுக்கு விலகி இருப்பவர்கள். உலக கட்டளைகளுக்கு இவர்கள் கீழ்ப்பட்டவர்கள் அல்ல. இவர்களுடைய நடத்தைகள் முழுவதும் ஒரு விசுவாசத்திற்குட்பட்டு நற்கிரியைகள் நிறைந்ததாய் சுய சித்தத்தை அல்ல தேவ சித்தத்தையே நிறைவேற்றுவார்கள். இவர்கள் சத்தியத்தை அறிந்து விசுவாசத்துடன் நியாயமான வழிகளில் நடப்பவர்களாய் இருப்பார்கள். ஆகவே மற்றவர்களுடைய பார்வையில் இவர்கள் மிகவும் ஆச்சரியமாகவும் புதுமையாகவும் காணப்படுவார்கள். ஆமென்.